அதையெல்லாம் தாண்டி நடுத்தர குடும்பத்துல நிம்மதியாக வெட்டுப்படாம வீட்டுல பாதுகாப்பாக யாராவது இருக்க முடியும்னா முடியாது. கொங்கு பகுதிக்கு வந்தீங்கன்னா முதியோர்களை குறிவைத்துக் கொள்ளுகின்றார். தென் பகுதிக்கு போனீங்கன்னா சாதி சாதி வன்முறையில கொள்றாங்க. Chennai க்கு வந்தீங்கன்னா கூலிப்படையை வைத்துக் கொள்ளுகின்றார். எங்கேயும் யாருக்கும் நிம்மதி இல்லாத வாழ்க்கை தமிழகத்துல கடந்த நான்காண்டு காலமாக நடந்து கொண்டிருக்கிறது. அதையும் வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். அன்பு சொந்தங்களே, அமித்ஷாஜி அவர்கள் சாதாரண நேரத்துல வரல. ஒரே நாடு ஒரே கொடி என்று இருக்க வேண்டிய இடத்துல ஒரே நாட்டுல இரண்டு சட்டங்கள் இரண்டு கொடி இருந்ததை ஒழித்துவிட்டு இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை கொண்டு விட்டு அதன் மூலமாக கடந்த ஐந்து ஆண்டுகள்ல காஷ்மீர் நிம்மதியை பார்க்கிறோம். அது மட்டுமில்லை அருமை சொந்தங்களே, வடகிழக்கு பாருங்க. வடகிழக்குல எவ்வளவு அச்சுறுத்தல், எவ்வளவு பாதுகாப்பு பிரச்சனைகள். இன்னைக்கு அந்த மக்கள், அங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாம் அகிம்சை முறையில தன்னுடைய துப்பாக்கியை விட்டு விட்டு அறவழியில ஜனநாயகத்தின் பக்கம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர் செய்திருக்கக்கூடிய இரண்டாவது பெரிய சாதனை.